அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக சேலம் மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமும், அதற்கு அடுத்தபடியாக ஈரோடு பொறுத்தமட்டில் முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், தர்மபுரியில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பமானது பதிவாகியுள்ளது. இம்மாத தொடக்கத்தில், அதாவது மார்ச் மாதம் தொடங்கியது முதல் தற்சமயம் வரை இருவேறு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடித்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் சூரியனின் குத்துக்கதிர் தற்சமயம் நிலநடுக்கோட்டிற்கு வடக்கு நோக்கி நகர்கிறது. இதன் காரணம், அதாவது வடக்கு நோக்கி நகர்கிறது. கன்னியாகுமரி, அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தை, அதாவது கன்னியாகுமரியில், அதாவது தமிழகத்தின் தெற்கு பகுதியை, அதாவது தெற்கு பகுதியில் வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் பதிவாகி அந் அதாவது பதிவாக தொடங்கி வடக்கு நோக்கி படிப்படியாக நகரக்கூடும். அதனால் உ உயர் அழுத்தத்தின் தாக்கம் படிப்படியாக விலகும் அல்லது செயலிழக்கும். மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. தமிழகத்தில் இன்று அதிகாலையில் வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டங்களில் கூடுதல் இடங்களிலும் பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மூடுபனி பதிவாகி இருக்கும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம்தான், அதாவது வெப்பசலன இடிமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஏப்ரல் மாதம்தான் வெப்பசலன இடிமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இம்மாத இறுதி வரை பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மழை பதிவாகும். கொங்கு மாவட்டமான அதாவது கொங்கு மாவட்டமான தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, தி அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். இதன் காரணமாக கொங்கு மாவட்டங்களில் அதாவது கொங்கு மாவட்ட மக்கள் தேவையில்லாமல் மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே போ அதே வேளையில் மார்ச் இருபத்தி எட்டு முதல் மேற்கத்திய இடையூ இடையூறு அதாவது இடையூறு பொறுத்த மட்டில் ஜம்மு காஷ்மீர், லடாக் பகுதியில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் நாளை முதல் வடகிழக்கு மாநிலங்களிலும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். கேரளா பொறுத்தமட்டில் மாத இறுதியில் மழை தீவிரமடையக்கூடும். இலங்கை பொறுத்தமட்டில் அடுத்த இர அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு குறைவான இடங்களிலும் மார்ச் இருபத்தி ஆறு முதல் பரவலாக அநேக இடங்களிலும் மழை பதிவாகும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.